கடந்த இருபத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு அரசு வனத்துறையின் மூலமாக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளை யானைகள் வழித்தடமாக அறி அறிவிக்கப் போகின்ற ஒரு முன்மொழிவினை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த முன்மொழிவு இருபத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட்டிருந்தாலும் மக்களுக்கு இரண்டாம் தேதி தான் தெரிகின்றது. அந்த இரண்டாம் தேதியிலிருந்து நான்கு நாட்களுக்குள்ளாக மக்கள் தங்களை தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு நிபந்தனையினை வனத்துறை விதித்திருக்கின்றது. ஏறக்குறைய நூத்தி அறுபத்தி ஒரு பக்கங்களை கொண்ட இந்த முன்மொழிவு முழுவதும் ஆங்கிலத்திலேயே தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இங்கு இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் படித்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கூடலூரை ஒட்டுமொத்தமாக விலங்குகள் வாழ்வதற்கான ஒரு பகுதியாக மாற்றுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கமும் வனத்துறையும் மேற்கொண்டிருக்கின்ற முயற்சி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். காரணம், எத்தனை வழித்தடங்கள் இருக்கின்றது என்பது வனத்துறைக்கே சந்தேகத்தை பல்வேறு அறிக்கை மூலமாக பல்வேறு எண்ணிக்கையிலான யானைகள் வழித்தடத்தை சொல்கின்றனர். அதாவது இரண்டாயிரமாம் ஆண்டு இருபத்தைந்து யானைகள் வழித்தடம் இருப்பதாகவும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அது பதினெட்டு மட்டும்தான் இருப்பதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபது யானைகள் வழித்தடம் இருப்பதாகவும், இறுதியாக நாகநாதன் ஐஎஃப்எஸ் என்ற ஒரு வனத்துறை அதிகாரியின் மூலமாக எடுக்கப்பட்ட கணக்கில் நாற்பத்தி ரெண்டு யானைகள் வழித்தடம் தமிழ்நாட்டில் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலும் பெரும்பாலான பகுதிகள் கூடலூரை மையப்படுத்தி கூடலூர் பகுதியை ஒட்டுமொத்தமாக விலங்குகள் வாழ்வதற்கான பகுதியாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியினை இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் வனத்துறையும் மேற்கொண்டிருக்கின்றது. எனவே பொதுமக்களுடைய கருத்துக்களை முழுவதுமாக கேட்டிருந்து அறிவியல் ரீதியாக இதை ஆய்வு செய்து உள்ளபடியே யானைகள் வழித்தடம் எத்தனை இருக்கின்றன என்பதெல்லாம் முறையாக ஆய்வு செய்து தமிழ்நாடு அரசாங்கம் அதை நெறிப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் கூடலூரில் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கும் மேற்பட்ட இடங்கள், மக்கள் வாழ்விடங்கள் யானைகள் வழித்தடமாக மாற்றப்பட்டு இந்த மக்கள் வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்படும். எனவே அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் மாண்புமிகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆலோசனையை பெற்று நிச்சயமாக ஒரு பெரும் திரள் ஆர்ப்பாட்டத்தை கூடலூரில் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை இப்பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.